வணக்கம். மனம் என்ற தொடரில் இன்று நான் பேசப்போகும் தலைப்பு ஏன், எதற்கு, எப்படி. போன செஷன்ல நாம பேசின சப்ஜெக்ட் என்னன்னாக்க, மனதை எப்படி அஸ்திவாரப்படுத்துவது அப்படிங்கிறது தான். அதாவது மனம் அது முதல் 10 வயசுக்குள்ள உங்களுக்கு நடந்த சந்தோஷமான இடங்கள், நிகழ்வுகள்ல 3, அதே போல் உங்களுடைய 3 பலம், 3 பலவீனம், அதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க இந்த நிலைமைக்கு வரத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருந்த 5 பேரிலிருந்து 15 பேர் வரை, இவை எல்லாவற்றையும் தொகுத்து நீங்கள் எழுத வேண்டிய டைரி. இதை பத்தி தான் நாங்க போன வகுப்புல பார்த்திருந்தோம். கண்டிப்பா அதை கடந்த 10 நாட்கள்ல நீங்க அதை வந்து சூப்பரா பண்ணிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதுல உங்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷம், எழுதும்போது அது பண்ணும்போது உங்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷம், சங்கடங்கள், தடைகள், இது எல்லாத்தையும் கூட நீங்க வந்து டைரியில நோட் பண்ணி வைங்க. என்ன மேடம் ஸ்கூல் டீச்சர் மாதிரி எதுக்கெடுத்தாலும் எழுத சொல்றீங்க அப்படின்னு யாரோ சிலர் கேட்கலாம். ஆனா கம்யூனிகேஷன்ல எழுதுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். எப்படி பேசுறது வந்து கம்யூனிகேஷன்ல முக்கியமோ அதே போல எழுத்தும் மிக முக்கியமான விஷயம். இப்போ நாம வந்து சம்பாதிக்கும் போது, நல்லா சம்பாதிக்கும் பொழுது நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்றோம், பேங்க்ல போட்டு வைக்கிறோம், நகையா வாங்குறோம், என்னவோ பண்றோம். பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது அந்த பேங்க்லயோ இல்லைனாக்கா இன்வெஸ்ட் பண்ணின பணத்தையோ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அப்படித்தாங்க நம்ம டைரியில எழுதுறதும். இன்னைக்கு எழுதி வைக்கிறோம், ஒரு நாள் கழிச்சு, ஒரு 10 நாள் கழிச்சு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் டல்லா இருக்கும் பொழுது அந்த டைரியை எடுத்து ஓட்டி பார்த்தோமான்னு சொன்னாக்க அதுல எழுதியிருக்கிற நிகழ்வுகள் சந்தோஷமானதை பார்க்கும்பொழுது அடடா நம்ம வாழ்க்கையில கூட இவ்வளவு சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கே அப்படின்னு யோசிக்கும் பொழுது நம்மளுடைய எனர்ஜி லெவல் ஏறும். இதை நாங்க வாழ்வியல் பயிற்சியில ஸ்ட்ரோக் பேங்க் அப்படின்னு சொல்றோம். ஆக மனசை அஸ்திவாரப்படுத்தியாச்சு நல்லா. இப்ப நீங்க வந்துட்டு அதுல வந்து ஃபுட்பாலும் விளையாடலாம், கிரிக்கெட்டும் விளையாடலாங்கிற அளவுக்கு கிரவுண்ட லெவல் பண்ணியாச்சு. இதுல இன்னைக்கு நாம பேச போற சப்ஜெக்ட் என்னன்னாக்க ஏன், எதற்கு, எப்படி. இப்போ இன்னைக்கு 3 வயசு குழந்தையில இருந்து 30 வயசு இளைஞனோ இளைஞியோ வரைக்கும் ஓடிட்டே தான் இருக்காங்க. குழந்தைய வந்து 2.5 வயசு ஆகும் போதே அந்த குழந்தைய வந்து ஒரு ப்ரீகேஜில போடுறோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ப்ராஜெக்ட்னு அம்மாவும் கூடவே ஓடுறாங்க. இப்படி ஒரு ஓட்டம். ஆனால் யார்கிட்டயாவது எதுக்கு நீங்க ஓடுறீங்க, நீங்க எதை நோக்கி ஓடுறீங்க அப்படின்னு கேட்டாக்க ஒரு தெளிவா பதில் சொல்ல தெரியல, எந்த இலக்குங்கிறது தெரியல. ஆனா ஓடணும், யாரோ சொன்னாங்க நான் ஓடிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு. இதுல நான் ஏன் இந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னு ஒரு பெற்றோர்கள் கிட்டக்க ஒரு 18 வயசு பையனோ பொண்ணோ கேட்டாக்க 22 வயசுல அவங்களுக்கு வர மன அழுத்தம் குறைந்துவிடும். அதே போல ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள போகும்பொழுதோ இல்லைனாக்கா லவ் பண்ண ஆரம்பிக்கிறச்சியோ, நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிற, what is that you expect from me அப்படின்னு கேள்வியை கேட்டாக்க விவாகரத்துக்கள் குறையும். நல்லா படிச்சு ஒரு வேலையில சேர்றேன், 5 வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதற்கு இந்த கம்பெனியில நான் எப்படி உழைக்கணும், how should I perform அப்படிங்கிற ஒரு தெளிவோட மேலதிகாரிகள்கிட்ட கேட்டு பணிபுரிந்தால் நிச்சயமாக அதற்கான பரிசுகள் காத்திருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், மேலதிகாரிகளோட பாராட்டும் கிடைக்கும் கண்டிப்பா. ஆக இந்த ஏன் எதற்கு எப்படிங்கிறத அடுத்தவங்க கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம மனசுக்குள்ள கேட்டு நாம தெளிவுபடுத்திட்டே ஆகணும். நமக்குள்ள ஒரு தெளிவு இருந்தாலும் அடுத்தவங்களை ஒரு கேள்வி நாம கேட்க முடியும். இதுல முதல் கேள்வி என்னன்னு சொன்னாக்க, என்ன என்னுடைய உடனடி தேவைகள் என்ன, என்னுடைய நீண்ட கால தேவை என்ன? இது நிச்சயமா உங்க ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா மாறுபடும். ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது. ஒரு சிறிய உதாரணத்துக்கு எடுத்துட்டாக்க, ஒரு படித்து முடித்து விட்ட இளைஞனோ இல்ல வேலைக்கு போய் அடுத்த வேலையை தேடுற ஒரு இளைஞனா இருக்கலாம். என்னுடைய உடனடி தேவை என்ன அப்படின்னும் பொழுது எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதா இருக்கலாம். அந்த வேலையை நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்கல, என்னுடைய உடனடி தேவை அதுதான், குடும்ப சூழல் காரணமாகவும் எனக்கு வேலை தேவை அப்படின்னு போது அந்த வேலை ஏன் கிடைக்கல, எதனால உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல, படிச்ச படிப்புக்கும் உங்களால ஏன் இன்டர்வியூல சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியல, என்ன தகுதிகள் உங்களுக்கு குறையிறது, எதை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கறத பார்க்கணும். இதுதான் முதல் நாள் பயிற்சி. உங்களுக்கு 3 நாள் பயிற்சி இந்த தடவை. முதல் நாள் பயிற்சியில இதுதான் நீங்க. அடுத்தது இதுலயே தேவையில முக்கியமான தேவை, உடனடி தேவை அப்படின்னு 2 விஷயம் இருக்கு. இதுல முக்கியமான தேவையை தான் பார்க்கணும். உடனடி தேவை, அதாவது அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட்னு நாம சொல்லுவோம் லைஃப் கோச்சிங்ல. அர்ஜென்டா நிறைய விஷயம் இருக்கும். அயன் பண்ணிக்கிறது இன்னைக்கு முக்கியம்னா அது அர்ஜென்ட். ஆனா ஒரு ஆன்லைன்ல ஒரு சப்ஜெக்டை பார்த்துட்டு நாளைக்கு ஒரு ஆன்லைன்ல ஒரு டெஸ்ட் நீங்க எழுதுறீங்கன்னா அது இம்பார்ட்டன்ட். சோ முக்கியம் அப்படிங்கிறதுக்கும் அவசரங்கிறதுக்குமான ஒரு நீங்க தான் கொடுத்துக்கணும். அடுத்தது உங்களுடைய நீண்ட கால தேவை என்ன? தேவை அப்படின்னு சொல்றதை விட, நான் இன்னைக்கு ஸ்கூட்டி தான் வச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கார்ல போகணும், எனக்கு ஒரு ஹோண்டா சிட்டி கார்ல எனக்கு ஆபீஸ்க்கு போகணும்னு ஆசை. ஓகே, நியாயமான ஆசை தான். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஒரு உங்களுக்கு பிடிச்ச காரை ஒரு பெரிய ப்ளோ போட்டோ எடுத்து நீங்க அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி ஒட்ட வச்சுக்காங்க. காலையில எழுந்தோ இல்ல எப்போ ஒரு நாள் எந்த நேரம் அந்த காரை பார்த்தாலும் இந்த காரை நான் வாங்கணும், அதுக்காக நான் உழைக்கணும், அதுக்காக நான் நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு தோணும். ஆக எனக்கு என்ன தேவை அப்படிங்கறதுல முதல் நாளைக்கு எழுதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும், கொஸ்டின் எழுதினா மட்டும் போறாது, ஆன்சரும் உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா you are 100% responsible for your life. அதனால அதுக்கான பதில்களும் என்ன உங்ககிட்ட குறையிறது, அது எப்படி சரிப்படுத்தலாம் அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். அடுத்தது ஏன். இன்னைக்கு முக்கால்வாசி பேருக்கான கேள்வி, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? இல்ல, எல்லாருமே அப்படிதான் கேட்கிறாங்க. அதே கேள்விதான் எல்லாரும் கேட்கிறாங்க. 8 மணிக்கு ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போனா ஏன் என் பொண்டாட்டி என்னை பார்த்து ஒரு சிரிப்பு கூட சிரிக்க மாட்டேங்கிறா, ஏண்டாப்பா வீட்டுக்கு போறோம்னு இருக்கு. இன்றைக்கு நிறைய ஆண்களுடைய பேச்சு இதுதான். நீங்க 8 மணிக்கோ 9 மணிக்கோ வீட்டுக்கு போறீங்க. போன உடனே என்ன செய்வீங்க? ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துட்டு உடனே சோஃபால உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு டிவி பாக்குறீங்க ரிமோட்டை வச்சுட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னாக்க டைனிங் டேபிள்ல வாட்ஸ்அப்பையோ ஃபேஸ்புக்கையோ பார்த்து அது பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருது, அப்படியே டிஃபன் சாப்பிட்டு முடிக்கிறீங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே லேப்டாப் எடுத்து வச்சுட்டு ஆபீஸ் வேலையை பாக்குறீங்க. கரெக்ட் தானே? இதுல ஒரு அரை மணி நேரம் நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்கள் மனைவி கிட்டக்க போயிட்டு, அம்மா இன்னைக்கு என்னம்மா நடந்தது வீட்டுல? உங்க மனைவி வேலைக்கு போற மனைவியா இருக்கலாம், ஹோம் மேக்கரா இருக்கலாம். அவங்க எல்லாரும் வீட்லயுமே டின்னர் முடிஞ்ச உடனே வீட்டு குடும்ப தலைவி கிச்சன்ல தான் கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. போய் நில்லுங்க அங்க, இன்னைக்கு என்ன நடந்தது, இன்றைக்கு நடந்த விஷயங்கள் என்ன, பசங்க என்ன சொன்னாங்க, ஆபீஸ் போறவங்களா இருந்தா உங்களுக்கு ஆபீஸ்ல நடந்த விஷயங்கள் என்ன, அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையே சொல்லலாம், ஆபீஸ்ல இது நடந்தது அப்படின்னுட்டு. உடனே ஆபீஸ்னா அப்படிதாம்மான்னு சொல்லாதீங்க, சிம்பத்தி கூட வேண்டாம், எம்பத்தட்டிக்கலா அவங்க கோணத்துல இருந்து அந்த பிரச்சனையை பார்த்து ஒரு தீர்வு சொல்லுங்க. ஆபீஸ் வேலையை ஆபீஸ்ல பாருங்க, ஆபீஸ் லேப்டாப்ப வீட்டுக்கு வந்தவங்க எடுத்து வச்சுக்காதீங்க. அதே மாதிரி ஆபீஸ்ல போய் உட்காந்து பேஸ்புக்கு கமெண்ட் போடாதீங்க. அந்தந்த வேலையை அங்கங்க செஞ்சு உங்க மனைவியோ உங்க அம்மாவோ ஒரு அரை மணி நேரம், இல்ல உங்க குழந்தைகளோ உங்க குடும்பத்துக்காக ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணுங்க. இது வந்து ஏன் அப்படின்னு இந்த கேள்வியை கேட்டதுக்கு தான். நிறைய பேருக்கு நிறைய ஏன் இருக்கும். உங்களுடைய ஏனை எழுதுங்கள், அதற்கான பதிலையும் எழுதுங்க. இது ரெண்டாவது நாளுக்கான பயிற்சி. மூன்றாவது நாள், என்னால எப்படிப்பா அதை செய்ய முடியும், என்னால இது முடியவே முடியாது அப்படின்னு சில பேர் சில விஷயங்கள்ல வருஷக்கணக்கா தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. அது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், ஒரு படிப்பா இருக்கலாம். ஓகேயா? அது வந்து ஒண்ணு ஒரு பயம் இருக்கும், இதை எப்படி நான் பண்ணுவேன்றது. ரெண்டாவது, என்னால இதுக்கு மேல முடியாது அப்படிங்கிற உங்களை கட்டுப்படுத்தும் நம்பிக்கைகள். இதை நாங்க வந்து லைஃப் கோச்சிங்ல சொல்லும் போது செல்ஃப் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அப்படின்னு சொல்றோம். மூன்றாவது, இது தப்பா போயிடுச்சுன்னா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா, அது ஒரு எக்ஸ்கியூஸ். இந்த மூணு தான் வந்துட்டு உங்களை கட்டுப்படுத்துறது. ஆனா என்னால முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 விஷயங்கள் உங்களால எழுத முடியுமா பாருங்களேன். அதாவது போன தடவை அதை ட்ரை பண்ணதுக்கும் இந்த தடவைக்குமாக 3 விஷயங்கள். முதல் விஷயம் சொன்னா பேஷன்ஸ். எனக்கு முன்னாடிக்கு இப்போ பொறுமை அதிகமாயிருக்கு. அடுத்தது பீஸ்ஃபுல்னஸ், என் மனசுக்குள்ள ஒரு அமைதி வந்திருக்கு. மூன்றாவது ஆங்கர் மேனேஜ்மெண்ட், என்னால என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியுது. சோ இந்த மூணும் இருந்தால் இது வந்து உங்க குடும்பத்து சம்பந்தப்பட்ட நில பிரச்சனையோ, நீங்களுடைய IAS படிப்போ, உங்களுடைய திருமணமோ, உங்களுடைய திருமணத்துக்காக வரம் தேடிக்கொண்டிருக்கலாம், முதல் 2 வாரம் தட்டி போயிருக்கலாம், அதுக்காக அதால லைஃப் முடிஞ்சு போயிடுதுன்னு இல்லை, திருப்பி முயற்சி பண்ணலாம். வாழ்க்கை அப்படிங்கிறதே முயன்று கொண்டே மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்றாங்க. ஆக இந்த ஹவு அப்படிங்கிறது, how can I do that அப்படின்னு சொல்லாதீங்க, எப்படி பண்ணலாம் இந்த விஷயத்துல உங்களுடைய பலம், உங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்த்து எப்படி பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு மூன்றாவது நாளைக்கான பயிற்சி. ஆக இந்த 3 நாள் பயிற்சி அடுத்து 3 3 நாட்களாக 10 நாட்களுக்கு நீங்க பண்ணணும். அதற்கு பிறகு உங்கள் மனசுல நிச்சயமா ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.